அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ரமலான் ஸ்பெஷல். நாங்கள் எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆரஞ்சு பழம் நாங்கள் வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட்டு அகரகா. அகரகா வந்து ரெண்டு வாங்கியிருக்கோம். அப்புறமா டேட்ஸ், ஃபலோடா மிக்ஸ் பொடி, புட்டிங் கேரமல், இது புட்டிங், பிளாக் கரண்ட் எசன்ஸ், அது புட்டிங்கில் பிஸ்தா வந்து. நெக்ஸ்ட்டு ஆரஞ்செல்லாம் கட்டியாச்சு. அவ்வளோதானா? இன்னொரு அகரகா வாங்கியிருக்கோம். ரெண்டு அகரகா. அது வந்து என் ஃபேமிலிக்கெலாம் கொடுக்கணும். இது வந்து இதுவும் ஆரஞ்சு பழம் தான். அது ஆரஞ்சு, இதுவும் ஆரஞ்சு தான். இது எங்கள் கசின்ஸ்க்கெலாம் கொடுக்கணும் இதுவும். அதனால நாங்கள் எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டாக வாங்கியிருக்கோம். இதுவும் அதுதான். நெக்ஸ்ட்டு அதே புட்டிங் பிஸ்தா, இது கஸ்டர்ட் பொடி, ஃப்ரூட்ஸில் ஸ்ட்ராபெரி. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து இந்த க்ரீன் கலரில் இருக்கும்ல, அது சாத்துக்குடி. இது பிளாக் கிரேப்ஸு, மிளகாய் பஜ்ஜி. இது நோன்பு திறக்கும் போது ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு மிளகாய், லெமன், ப்ராக்கோலி. அதுக்கப்புறமா வந்து இது வந்து சப்போட்டா, இஞ்சி, இஞ்சிலாம் வாங்கியிருக்கோம்.
அவ எல்லாத்தையும் எடுத்து என்ன தரா. சரிம்மா,
இதுவும் லெமன் தான் சேம்.
அவ எனக்கு தரலாம்.
இது வந்து ஆப்பிள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம 5 star YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன்.